கல்லூரி படிக்கின்ற காலத்திலே ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக அறியப்பட்டவன் அன்பு தம்பி சக்தி பிரசாத் அவர்கள், நம்முடைய குமரிக்கண்டம் தமிழ்ச்சங்க உறுப்பினர். அவர்களை ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
நீ ஓங்கு மரமாம் பயிரும் நீ, காதல் நீ, ஈசனடிக்கும் நல்ல அமுதம் நீ, யாவும் நீயே என தமிழ் அன்னையை வாழ்த்தி வணங்கி, மேடையிலே இருக்கின்ற பெரியோர்கள், இந்த அரங்கத்தின் முன்னால் இருக்கின்ற பெரியோர்கள் என அத்தனை பேருடைய பொற்பாதங்களையும் வாழ்த்தி வணங்கி சிரம்தாழ்த்தி பணிந்து, ஒரு சில வார்த்தைகளை மட்டும் இந்த அருமையான நிகழ்வில் பேசலாம் என நான் நினைக்கின்றேன். அப்படி நம்முடைய நாங்கெல்லாம், நான் அண்ணன்னு தான் கூப்பிடுவேன், அண்ணன் அப்படின்னு தான் கூப்பிடுவேன், அவரும் தம்பின்னு தான் கூப்பிடுவார். நான் பையனூர் குமாரசாமி கல்லூரியில் பிகாம். நான் 1999, 1999இல் காலேஜுக்குள்ளே போகிறேன். அண்ணன் அப்போது இரண்டாவது வருடம் தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு இருக்கிறார். போகும்பொழுது நாங்கள் எங்கள் அதுக்கு முன்னாடி அவரை தெரியும். எப்படி தெரியும்னா, மல்லிக்கரை சென்ட் மேரி கொரட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கும் பொழுது பேச்சு போட்டிக்கு வருவோம். முதல்ல எங்கள் திருவட்டாறு அந்த சோனெல்லாம் பேசுவோம், பரிசெல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையோட எங்கே வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தக்கலை அரசு மேல்நிலை பள்ளியில் வந்தோம். அந்த திருவட்டாறு பகுதியில் பேசி நம்ம தான், நம்ம போனால் நம்ம தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது அதில் வந்தாச்சு. அடுத்த கல்வி மாவட்டம் அங்கெல்லாம் தேர்வாகி வர்றோம். அப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ எப்போவுமே தெரியும், இந்த கல்லூரியில் படிக்கும் பொழுது ஒரு சில மாணவர்கள் அந்த கல்லூரிக்கு அப்படி ஒழிஞ்சு வச்சுருப்பாங்க. சுதேக்கண்ணா இப்படி இருப்பாங்க. ஒரு இப்போ செல்வகுமார்னு எங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தார். இன்னைக்கு வந்து நியூஸ் 18உடைய மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட்டராக இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடியவங்களாம் நல்ல நல்ல பொசிஷனில் இருக்காங்க. அப்போ தக்கலை அந்த ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் பேச்சு போட்டிக்கு வந்தபொழுது எங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை உண்டு. கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட் இல்லைன்னா செகண்டு தேர்டாவது கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை அந்த குரூப் தான் போட்டிருக்காங்க. அப்போ ஒரு நபர் அப்படி சரிஞ்சு சரிஞ்சு நடந்து வராரு. இதே மாதிரி கருப்பு பேகு, நெற்றியில் அப்படி பட்டை, சந்தனமும் இருந்துச்சு, குங்குமம் இல்லை சந்தனமும் இது பண்ணியிருந்தார். வந்தார், யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு ஒன்றும், ஏன்னா நம்ம ஒரு ஆட்களையும் பார்ப்போம்ல, இவன் நல்லா பேசுவானோ இவன் பேசுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்வை சுற்றி சுற்றி போகும். அதில் இவர் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். ஏன்னா இவர் அங்கே தான் படிக்கிறாரு. அதனால் அந்த கரெக்ட் டைமுக்குள்ளே வந்து கீழே இருந்தார். யாரோ ஒருத்தங்க வந்திருக்காங்க, பேசுறதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கடைசி ஒரு 5-6 பேர் பேசுறதுக்கு முன்னாடி பேசினார். அவ்வளோதான், என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்படி அந்த மொத்த அரங்கையுமே கையில் எடுத்துட்டு அப்படி போயிட்டே இருந்தார். கடைசியில் சாயங்காலம் பரிசளிப்பு வந்து முதல் பரிசை வாங்கிட்டு போனார். அப்போ அன்னையிலேருந்தே நமக்கு தெரியும், ஓ அண்ணன் இருக்கு அப்படி நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் பதிஞ்சிச்சு அந்த உருவம், அந்த நடை, அவருடைய பேக் எல்லாமே. அடுத்து பையனூர் குமாரசாமி காலேஜில் படிக்கிறதுக்காக வரோம். ஜவஹர் அண்ணன் அழகாக அவர் அழகாக சொன்னார், நாங்களும் அண்ணனை போல இருக்கக்கூடிய அந்த வழி தோன்றல்கள் தான். தக்கலை பஸ் ஸ்டாண்டில் ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துடுவோம். அண்ணா இப்போ தான் வராங்க, அது நான் பேசும்போது நல்லா இருக்கணும். 8 மணிக்கெல்லாம் வந்துடுவோம். வந்து தக்கலை பஸ் ஸ்டாண்டில் நிற்போம். அதாவது என்ன சொல்ல, எதையோ தேடி தேடி கடைசியில் தக்கலை பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் எங்களையோ தொலைத்து விட்டோமோ அப்படின்னு சொல்லக்கூடிய தோணல்கள் எல்லாம் எங்களுக்கோ பல தடவை வந்துட்டு உண்டு. ஃபோனில் எல்லாம் பேசியிருக்கிறோம். அப்போது ஒரு பேருந்து வரும், 11C. இப்போ அந்த பேருந்து இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. கடைசி பேருந்து அதுதான். அப்போ கண்டிப்பாக ஐயப்பா காலேஜில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், ஸ்காட்டு, ஹிந்து காலேஜில் வர எல்லாரும் போயிடுவாங்க. கடைசியில் நாங்கள் போவோம். அந்த 11C எங்களுக்காக விட்டது மாதிரி, ஏன்னா அது கடைசி பேருந்து. அது மட்டும் இல்லை, அந்த பையனூர் குமாரசாமி கல்லூரி வழியாக போகக்கூடிய ஒரே பேருந்து அப்படி தான். நாங்கள் என்னைக்கு போனாலும் லேட்டு தான். பிரின்சிபலை திட்டி, பின்ன சுதேகண்ண அண்ணனை எல்லாம் பார்க்கும்பொழுது பிரின்சிபல் கொஞ்சம் ஒரு அவருக்கு பேக்கில் போகும்போது போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அப்படி உள்ளே விடுவாங்க. அண்ணன் நாங்களாம் ஏதோ தொலைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறோம். ஆனால் அண்ணன் தேடி தேடி அப்போவே சில முத்துக்களை எடுத்து வச்சிருக்காரு. அது எல்லாமே இன்னைக்கு இதில் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு லைன் கொடுத்துருக்கிறார். அதாவது இந்த கவிதைகளில் வரும் பெயர்கள், இடங்கள், சம்பவங்கள் எல்லாம் கற்பனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே கவிஞன் என்றால் திருடன் இல்லையா? அதனால பொய் சொல்லிட்டு உண்மையிலே அவர் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்துருக்கிறார். அது தக்கலையில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த நிகழ்வுகள். அப்படி அவர் கூட படித்தேன். படிச்சுட்டு அந்த ஒவ்வொன்றுமே அவருடைய, ஏன்னா இதில் சில வார்த்தைகள் எல்லாமே இப்போ அதை படித்து பார்க்கும் பொழுது அந்த அந்த காலகட்டத்தில் நாங்கள் கேட்ட, எங்களை திட்டின அந்த வரிகளாகத்தான் அது இருக்கிறது கரெக்டாக தெரியுது. அதுக்கு ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன். என்ன இங்கே லுக்கு தேனா வடியுது, இதெல்லாம் நமக்கு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இது அந்த பஸ்ஸை நினச்சி தான் அவர் எழுதினாரோன்னு எனக்கு தோணுது. குலுங்கும் டவுன் பஸ், கிழிஞ்சு பஞ்சு தெரியும், சின்ன சீட்டில் கூந்தல் பின்னலை முன்னே போட்டு ஒட்டி உட்காரும் மகளிர் கல்லூரி, மென்சுடி மாருதி ஓவியங்கள். இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் அவர் எழுதும் பொழுது அந்த நினைவுகள், அந்த 11C bus, இது எல்லாமே வந்து ஞாபகம் வருது. அப்போ அந்த காதல் அப்படின்னு சொல்றது நாம் கடந்து செல்லுகின்ற வழியில் நாம் தேடி வைக்கின்ற பொக்கிஷங்கள். அதில் நம்ம எல்லாருமே அந்த வாழ்க்கையினுடைய ஓட்டத்தில் என்ன பண்ணுறோன்னா அதெல்லாம் விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் அண்ணன் அதை எல்லாமே பொக்கிஷங்களாக வச்சுட்டு இன்னைக்கு அந்த பொக்கிஷங்களை அப்படி நமக்கு வந்து எடுத்து கொடுக்குறாரு. சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு லைனு, சைட் அடிக்க தெரியாத சைக்கோ, பேய் மொழியப்பாரு, சரியான பேத்தை, உன் ஃப்ரெண்ட்ஸே உன்னை அடக்கி ஓட்டி இருக்காங்க. அதாவது எல்லாமே ஒரு சாதாரண நடையில அந்த மனதில் படியக்கூடிய வகையில் வந்து சொல்றதுல அண்ணன் மிகப்பெரிய கில்லாடி.
ஒரு கவிஞனுடைய வார்த்தைகள் எந்த அளவிற்கு பலம் அப்படின்னு நீங்க பார்த்துக்கோங்க. அது அப்படியே எனக்கு மனசுல பதிஞ்சிருக்கு. அப்போ அந்த அளவிற்கு ஒரு வார்த்தைகளை சமுதாய நிகழ்வுகளோடு மக்கள் மனதிலே பதிய வைப்பதில் ஒரு கவிஞனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கின்றது. அப்படி வைக்கக்கூடிய ஒரு நபர்தான் வந்து ஒரு சிறந்த கவிஞனாக இந்த சமுதாயத்தை அறுவடை செய்யக்கூடிய, இல்லைன்னா இந்த சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க முடியும். நிச்சயமாக எனக்கு தெரியும். அதாவது உண்மையிலே ஒரு ஹீரோ தான். அவரை திடீர்னு ஒரு லுக்கில் பார்த்தா தெரியாது. அவர் கூட இனி ஒன்று அவரே புரிஞ்சிருக்காரு பாருங்க. பார்த்தால் எங்கோ உள்ள உம்புளுந்தான் மாதிரி இருக்கிறான். இவனா உருக உருக உயிர் கொடுக்கும் கவிதைகளை எழுதி இரத்தத்தில் காதல் கலந்தவன். சான்ஸே இல்லை, எங்கோ தப்பு நடக்குது, கிசுகிசுகிறார்கள். அரை மனதில் கைதட்டிய காலேஜ் கல்ச்சுரல் டே வெள்ளியிடை தாவணி ஸ்ரீகள் சுடிதாக்கள். அதாவது அவருக்கு தெரியுது, அதாவது ஒரு கண்டிப்பா இப்போ அண்ணனை கொண்டு விட்டு எங்கேயாவது தெரியாத இடத்துல இவர் ஒரு கவிஞன் இப்படி ஒரு புக்கு போட்டிருக்குன்னு யாராவது நம்புவாங்களா அவருடைய நாடு? அப்போ அது அல்ல. அப்போ அந்த தோரணை அல்ல, அந்த தோரணைக்கு உள்ளால் இருக்கின்ற சிந்தனைகள், அவர் கடந்து வந்த பாதைகள். எனக்கு தெரிஞ்சு யாருமே ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய காலத்திலேயே ஒரு பத்திரிகை வச்சு நடத்தின ஒரு ஹீரோ இல்லைன்னா ஒரு அதை நான் பார்த்ததே இல்லை. அண்ணன் அப்படியே எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட 25 வருட ஆண்டுகால தொடர்புகள். இன்னியும் எனக்கு என்னுடைய பார்வை என்னன்னா, கண்ணா அண்ணன் இன்னியும் மின்றதுக்கு நிறைய இருக்கு. ஒன்றுமே இப்போ ஒரு ஸ்பார்க்கு மட்டும்தான் அடிச்சிருக்கு. அந்த வைரத்தில் ஒரு சின்ன உரசல் விழுந்து அதனுடைய ஒரு சின்ன ஒளி மட்டும்தான் நமக்கெல்லாம் தென்படுது. ஏன்னா நிச்சயமாக அது இன்னும் அது உரசப்பட வேண்டும். மிகப்பெரிய ஒரு ஒளி தோற்றம் அது வந்து வரணும். அது இந்த தக்கலை மண்ணிலிருந்து, அது தமிழிற்கும் சரி, அல்லது சமுதாய கருத்துக்களை சொல்வது, இன்னைக்கு இந்த சமுதாய கருத்துக்களை சொல்வதில், அதாவது தூய்மையாக சொல்லக்கூடிய கவிஞர்களும் எழுத்தாளர்களும் குறைந்து கொண்டு வருகிறார்களோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாமே அரசியல் சாயம் பூசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு அரசியலுக்காக எழுதுறது கூட ஓகே, தன்னுடைய மனசிற்கு எனது சேர்த்து வைத்த அந்த முத்தான கருத்துக்களை, அந்த காதல், காதல்னா அண்ணன் சொன்னது மாதிரி அது ஒரு ஒத்த பருவத்தினுடைய பெண்ணோடு வரக்கூடிய ஒன்று அல்ல. இந்த சமுதாயத்தின் மேல் காதல், மொழியின் மேல் காதல், சூழ்நிலைகளோடு காதல், பெற்ற தாயோடு காதல், பெரியவர்களோட காதல், மற்ற புத்தகங்களோடு காதல், காலத்தோடு காதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலுக்கு நம்ம எப்படி வேணாலும் வரையறை கொடுக்கலாம். அந்த மாதிரி மிகப்பெரிய வரையறைகளை இன்னும் நம்முடைய அண்ணன் சுதேகண்ணன் கொடுக்கணும். நிச்சயமாக இந்த புத்தகங்கள் மிகப்பெரிய ஒரு உயரங்களுக்கு செல்லும். அதோடு அவரும் மிகப்பெரிய உயரங்களுக்கு செல்ல வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தம்பி சக்தி பிரசாத் அவர்களுக்கு நன்றி. 11C களியக்காவிளையில் வரும் இந்த பேஜ் இப்படி இருக்குது, நீங்கள் தம்பி பார்த்துருக்க மாட்டீங்க, புக்கு இப்போ தான் கொடுத்தேன். 11C களியக்காவிளையில் வரும் துங்கட்டான் சுபசைலா. 11B நாகர்கோவிலில் வரும் ஒத்தக்கொல்லு முக்குத்தி ஓமனா. 13F திற்பரப்பில் வரும் குத்து ரம்யா. 6 பதினாறடி மஞ்சாலுமூட்டில் வரும் சேட்டா சேட்டா சௌமியா. 7G Keelkulam Lohip Avvai Shanmughi Nisha aunty. BEd college bus ஸ்டாப்பில் ஆண்கள் படிக்கட்டு வழி ஏறும் ஃப்ரெண்ட் ஒரு டிக்கெட் எடுத்து தாரியா ரோசாப்பூ ரவிக்கைக்காரி சலம்பி ஸ்டெபி. 6 மணி மகளிர் மட்டம் பஸ்ஸுக்கு 4 மணியிலிருந்தே தக்கலை பஸ் ஸ்டாண்டில் காவல் கிடக்கும் ஆட்டுக்கார அலமேலு 5. அதை விடு, உனக்கு ஒன்று தெரியுமா பாஸ்? அருள் பிரகாஷ் அவன் புள்ள படிக்கிற நர்சரி பள்ளி டீச்சர் நவீனாவை மூணாவதா இழுத்துட்டு ஓடிட்டான். யாரா உலகம் சுற்றி போகும் கிராமத்து கோயில் RF பஸ்ஸில் பகல் யோக்கிய மாதிரி வருவானே பனியன் பாடி பில்டர் அவனா? ஆமா, நம்மளை எல்லாம் இடிக்காதீங்கடே, அக்கா தங்கச்சியை நினையுங்கடே, பல்லு படாம அட்வைஸ் பண்ணுவானே அந்த இடி விழுந்த வயதா மச்சான். சுவரில் முட்டினான் முஜீப் சுலைமான்.